மா, என்னம்மா வந்துட்டியா? மாமா எப்பம்மா போனாரு? அவர் அப்பவே போயிட்டாருமா. சரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்னாச்சுமா? மாமா கிட்ட போய் என்ன சொன்ன? நான் ஒன்றும் சொல்லலையே. நான் இன்னைக்கு தான் மாமாவே பார்த்தேன். நான் ஏன் அண்ணனை கேட்கல. அப்புறம் யாரம்மா கேட்குற? முரளி கிட்ட நீ என்ன சொன்ன? ஓ, முரளி அத்தான் கிட்டயா? என்னடி ஆச்சு உனக்கு? அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா அத்தான் கூடயும் கீதா அக்கா கூடயும் விளையாண்டுட்டு இருந்தேன். என்ன? ஆமாம்மா, கீதா அக்காவுக்கு முரளி அத்தானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க முரளி அத்தானா அலைய விடுறாங்க. சரி, நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம்னு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஏய், நீ பண்றது பெரிய தப்பு. என்னம்மா இந்த மாதிரி பண்ணாதடி. அப்புறம் அந்த பொண்ணு என்ன நினைச்சுப்பா? என்னை என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு முரளி அத்தானும் கீதா அக்காவும் சேர்ந்தா போதும். நீ நல்லதை நினைச்சு பண்ற, ஆனா அது வேற விதமா போய் முடிய போது பாரு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. இதை பத்தி தான் நீ என்கிட்ட கேட்டியா? இதை பத்திலாம் நான் ஒன்றும் கேட்கல. பின்ன அப்பா இறந்ததை பத்தி முரளி கிட்ட என்ன சொன்ன? ஏம்மா, முரளி மாமா வீட்டுக்கு வந்தாரா? ஆமா, அவன் வந்துட்டு மன்னிச்சிருங்கத்த மன்னிச்சிருங்கத்தன்னு எத்தனை வாட்டி கேட்டான் தெரியுமா? நீ எதுக்கு இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க? பாரு, இப்போ உன்னால எவ்வளோ பெரிய சங்கடம். இல்லம்மா, நான் சும்மா ஒரு பேச்சுக்காக தான் சொன்னேன். ஒரு பேச்சுக்காக தான். எதை சொல்லணும் சொல்ல வேணாங்கிறது கூட தெரியாதா உனக்கு? சாரிம்மா. இதே மாதிரி தான் நீ கீதா விஷயத்துலயும் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப பெரிய விஷயமா ஆக போகுது பாரு. இல்லம்மா, எனக்கு என்னோட லிமிட் என்னன்னு எனக்கு தெரியும். நான் கீதா அக்கா மனசுல இருக்கிறத வெளியில கொண்டு வரதுக்காக தான் நான் இவ்வளவும் பண்றேன். எல்லாம் நம்ம முரளி மாமாவுக்காக தான்மா. மாமா மேல எனக்கு எந்த ஒரு ஈர்ப்பும் கிடையாது. இப்பன்னு இல்லை, எப்பவுமே எனக்கு வந்ததே இல்லைம்மா. நீ முதல்ல அதை புரிஞ்சுக்கோமா. அடி, எனக்கு புரியுது. ஆனா மத்தவங்க என்ன நினைப்பாங்க? இல்ல அந்த பொண்ணு தான் என்ன நினைக்கும்? இல்லம்மா, நான் நல்லது நினைச்சுதான் பண்றேன். நல்லதே நடக்கும்னு நம்புவோம். என்னமோ பண்ணு. அப்புறம் 2 நாள் கழிச்சு கீதாவையும் முரளியும் சாப்பிட கூப்பிட்டுருக்கேன். நிஜமாவா? ஆமாண்டி. சரிம்மா, அன்னைக்கு நான் ஆஃபீஸ் லீவ் போட்டுறேன். அது உன் இஷ்டம். அவங்களையும் லீவ் போட்டு தான் வர சொன்னேன். முரளி என்ன பண்றான்னு தெரியல. எனக்கு கீதா அக்கானா ரொம்ப பிடிக்குமா. அவங்கள நீ பார்த்திருக்கியா? அவ்வளோ அழகா இருப்பாங்க. அப்படியா? இல்லடி, நான் பார்த்ததே இல்லை. சரி, வருவாங்கல்ல, அப்ப பாத்துக்கலாம். இங்க பாருடி, நம்ம நிறைய இழந்திருக்கோம், நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அதை இன்னொருத்தட்ட சொல்லி அனுதாபத்தை வாங்குறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. அந்த விஷயத்தினால நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிற மாதிரி அர்த்தம். இன்னமேட்டு யார்கிட்டயும் நம்ம வீட்டு சூழ்நிலையை பத்தி சொல்லாத. அவங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டோம். நம்ம சூழ்நிலை எப்ப வேணாலும் மாறலாம். மாத்துறதுக்கான சக்தி கடவுளுக்கு இருக்கு. நம்ம கடவுளுக்கு உண்மையா இருந்தா மட்டும் போதும். என்ன புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சதுமா. இனிமே முரளி அத்தான்ட்ட சொல்றேன், மாமாட்ட சொல்றேன்னு எதுவும் சொல்லிட்டு இருக்காத. ஆ சரிம்மா. சரி வா, சாப்பிட போலாம். உனக்கு பிடிக்குமேனு மாங்காய் பச்சடி செஞ்சு வச்சிருக்கேன். மாங்காய் பச்சடியா? ஆமா ஆமா. சரி சரி, சாப்பிட்டுட்டு நம்ம 2 பேரும் அவுட்டிங் போலாமா? ஆமாண்டி, நானும் சொல்லணும்னு இருந்தேன். பஜாருக்கு போய் கீதாவுக்கும் முரளிக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம். ட்ரெஸ்ஸா? எதுக்குமா? அப்புறம் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்றோம்னா ட்ரெஸ் வச்சு கொடுக்கணும்ல, அதுதானே முறை. முத முதல்ல அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வீட்டுக்கு வரான், ஏதாவது செய்யணும்ல. ஆமாம்மா, ப்ளீஸ்மா, எனக்கும் ஒரு சுடிதாருமா. சரி சரி, வாங்கி தரேன். சரி அப்போ வா, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ஆ சரி பிரீத்தி.
உன் மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே, உன்முகம் பார்த்து நிம்மதி ஆச்சு, என் மனம் ஏனோ வாடிடையாச்சு. உன்னோட பாட்டு சத்தம் சேரும் என்ன பின்னாலே, எப்போ நீ என்ன தொட்டு பேச.
ஓய், நீ எப்போ வந்த? என் அத்தானை நினச்சி சிரிச்சிட்டு இருந்தீல, அப்போவே வந்துட்டேன். யாருக்கு யாருக்கு அத்தான்? மண்டையை உடச்சிருவேன் பார்த்துக்கோ. ஏய், நான் உன் மனசாட்சி தாண்டி, நான் ஒன்றும் பிரீத்தி இல்லை. யாருக்கா இருந்தாலும் என்கிட்ட அதே நிலமை தான். இதில் பிரீத்தி என்ன பிரீத்தி? அப்புறம் சாக்லேட்லாம் அத்தான் கொடுத்துருக்காரு, கொஞ்சம் எங்களுக்கு கொடுக்கறது அதெல்லாம் முடியாது. இது என் அத்தான் எனக்கு வாங்கி கொடுத்தது, உனக்கு எதுக்கு நான் தரணும்? சரிதான். ஆமாம், பிரீத்தியை பார்த்தா கோவம் கோவமாக வருது போல உனக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு உன் வாய் தான் சொல்லுது, உன் மனசில் அப்படி இல்லையே. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாத. யாரு? நான் உனக்குள்ளாரே இருக்கேன். நீ என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாதா? ஓஹோ, என்ன ஓஹோ? எப்போவோ முரளியாத்தான் உன் மனசுக்குள்ளார வந்துட்டாரு, அதாவது எனக்குள்ளார வந்துட்டாரு. நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் நீ தான் ஈகோ பிரச்சனை, ஏற்றுக்கிறதுக்கு இம்புட்டு தயங்குற. நீ எதுக்கு ஏற்றுக்கிட்ட? ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் ஏற்றுக்கிட்டேன். உனக்கும் பிடிக்கும் தானே? இல்லையே, எனக்கெல்லாம் அவரை சுத்தமாக பிடிக்காதுப்பா. என்னடி நீ பிரீத்தியை கண்டாலே உனக்கு பிடிக்கல, ஆனால் என்கிட்ட பொய் சொல்கிற பிரீத்தியை பிடிச்சிருக்குன்னு. உன் மனசு முழுக்க உன் அத்தா மட்டும்தான் இருக்காரு, ஆனால் வாய் வார்த்தைக்கு அத்தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்கிற. என்னடி இது? நீ பிடிக்கலன்னு அத்தாங்கிட்ட சொன்னா அத்தானாவது நம்புவார், ஆனால் நான் நம்ப மாட்டேன்ப்பா. எனக்கு தெரியும் உன் மனசாட்சினா உன் மனசுக்குள்ளார யார் இருக்கான்னு எனக்கு தெரியும். தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? அப்புறம் ஏண்டி இந்த ஈகோவை வச்சுக்கிட்டு இருக்க? போய் அத்தாங்கிட்ட சொல்ல வேண்டியதானே? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். இவர் தான் என்னை லவ் பண்ணாரு, லவ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. ஃபோனை வாங்கி வேற யாரு பேரையாவது சொல்லியாவது பேசுறாரு. அப்படிலாம் பேச தெரிஞ்சவருக்கு லவ்வை வந்து சொல்ல தெரியாதா? ஏன் நானே தான் இறங்கி போய் சொல்லணுமோ? சொன்னா இப்போ என்ன தப்புங்கிறேன். உன் அத்தாங்கிட்ட தானே சொல்ல போற, சொல்லி பாரு. அதெல்லாம் முடியாது. கேர்ள்ஸ் என்னைக்கு ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க? ஓஹோ, அப்படி. ஆமாம், அது சரி. என்னமோ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி என்னை ஏமாத்திட்டாரு, இனிமே நான் அவர் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், பேச மாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொன்னேன். இப்போ என்னடானா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்க. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? உனக்கு உள்ள பொழுது போலன்னு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கியா? நீ தான் அந்த குழப்பு குழப்புறியே, அப்புறம் எப்படி என்னால் உள்ளார இருக்க முடியும்? இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? வேற என்ன பிரச்சனையா இருக்க போகுது? நீ மட்டும்தான் என்னோட பிரச்சனையே. நான் நினைக்கிறத நீ எப்பவுமே பண்ணவே விட மாட்ற. இப்படி இருந்தால் அடிக்கடி வெளியில வந்து தானே ஆகணும். இப்போ என்னடி உனக்கு இவ்வளோ பேசுறியே? இந்த சாக்லேட் அத்தான் வாங்கி கொடுத்தது. ஆமாம், அவருக்கு ஏதாவது திருப்பி வாங்கி கொடுக்கணும் இல்லை செஞ்சு கொடுக்கணும்னு ஏதாவது உனக்கு தோணுச்சா?
என்ன மேடம் சைலண்ட் ஆயிட்டீங்க? இல்லை, அதை தான் நானும் கேட்குறேன். அவர் ஒரு ஹஸ்பண்டா, உன்னோட லவ்வரா எல்லா வேலையும் செய்கிறாரு. என்ன அவர் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு. என்ன அவரோட காதலை உன்கிட்ட சொல்லலை, அவ்வளோதான். இருந்தாலும் உனக்காக எல்லாமே பண்ணுறாரு. திருப்பி பதிலுக்கு நீ என்ன பண்ண? அவருக்கு கஷ்டம்தான் கொடுத்துக்கிட்டே இருக்க. நான் கஷ்டம் கொடுக்குறேனா? ஆமாம், நீயே நல்லா யோசிச்சு பாரு. வேணுங்கன்னே அவரை அலைய விடுறதானே? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் ஏன் அவளை அலைய விடணும்? பொய் சொல்லாதடி. உனக்கு முரளி அத்தானா ரொம்ப பிடிக்குது. ஆனால் என்ன, பின்னாடி நாய் மாதிரி, அதாவது ஹச் டாக் மாதிரி பின்னாடியே சுற்றணும்னு நினைக்கிறேன். அதுதானே உண்மை? ஆ, அதெல்லாம் இல்லையே. என் பின்னாடி அவர் எதுக்கு சுற்றணும்? ஆமாம், எனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு பாரு. ஆமாம், உனக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு. அதுவும் முரளி கிறுக்கு இருக்கு பார்த்தியா, அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய், என் அத்தானை கிறுக்கு கிறுக்குன்னு சொன்னேன் அப்புறம் அடிச்சு போட்டுருவேன் பார்த்துக்க. அப்பா சாமி, உன்னோட அன்பு பாசத்தை நேராக அவர்கிட்ட காமிமா, அவர் அது சந்தோஷப்படுவார். நானும் பார்க்குறேன் நீ எப்போ தான் உன் மனசில் இருக்கிறத அவர்கிட்ட சொல்கிறேன்னு. அவர் வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ம் அவரே வந்து சொன்னாலும் நீ அக்செப்ட் பண்ணிக்க மாட்டே. யார் சொன்னா? நீ தானடி. அவரே வந்து சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு என்கிட்ட தானே நீ பேசிக்கிட்டு இருந்த. அப்படிதான் சொன்னேன், பார்ப்போம். ஆமாம், பிரீத்தி மேலே ஏன் உனக்கு அவ்வளோ கோவம் வருது? அவ யார் என் அத்தனை கூப்பிட்றதுக்கு? ஏ, அவ அத்தை பொண்ணுடி. அத்தை பொண்ணுன்னா எதா இருந்தாலும் ஒய்ஃபுக்கு அப்புறம் தான் யாராக இருந்தாலும். ஓஹோ, இப்போதான் மேடம்க்கு ஒய்ஃபுன்னு நினப்பே வருதோ? ஏய், சும்மா நிறுத்துறியா? எனக்கு தெரியும் நான் யார் அவருக்குன்னு. சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காத. சரி சரிப்பா, இப்போவாச்சும் புரிஞ்சுக்கிட்டா சரிதான். அப்புறம் உன் அத்தானுக்கு என்ன செஞ்சு கொடுக்க போற? ஆமால, நான் தான் எல்லாமே வாங்கிக்கிட்டே இருக்கேன். எனக்கு என்ன செஞ்சு கொடுக்கணுன்னே தோண மாட்டேங்குது. நீயே ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்குறியா? இருக்கவே இருக்கு யூடியூப், அதை பார்த்து ஏதாவது புதுசாக டிஷ்ஷு செஞ்சு கொடு, அத்தான் அசந்து போயிடுவார் அப்படிங்கிற. ட்ரை பண்ணி பாரு. சரி, கண்டிப்பாக அத்தானுக்கு ஏதாவது நான் செஞ்சு கொடுக்கணும். நான் ஒரு சமையல் கூட அவருக்கு செஞ்சு கொடுத்ததில்ல. ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக யூடியூப் பார்த்து நல்ல விதமாக அவருக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும். என்ன செய்ய போறான்னு தெரியல. ஆனால் வில்லங்கத்தில் தான் போய் முடிய போகுதுன்னு தெரியுது. ஏன்னா இவளுக்கு சமையல் சுட்டு போட்டாலும் வராது. என்ன பண்ண போறாளோ தெரியல.
என்னாச்சு ரத்னம், வாசலையே வெறிக்க வெறிக்க பாக்குற?
அது ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. மாவு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தா இந்த பையன் ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறான். சரி, அர்ஜுனையாவது வாங்கி கொடுக்க சொல்லலான்னு பார்த்தா அவன் இன்னும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரவே இல்லை.
நீ போனடி, போனடிச்சு வர வழியில இருந்தா வாங்கிட்டு வர சொல்லு.
அட ஏங்க நீங்கள் வேற, போனை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க அந்த பையன்.
ம் சரி, கயல் போனுக்காவது அடிக்கலாம்ல.
அடிச்சு அடிச்சு பார்த்தேன். கையில் எப்போவுமே கையில் போனை வச்சுக்காது. போனை தூக்கி பேகுக்குள்ளார போட்டுருவா. போனு சவுண்டு மெதுவாக இருக்குமா, அவளுக்கு கேட்கவே கேட்காது. அவன் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் போய் மாவு வாங்கிட்டு வர சொல்லணும்.
அது இருக்கட்டும், இந்த பையன் ஏன் எங்கேயும் வெளியே போகாம இருக்கான்?
பிறகு அவன் என்னங்க பண்ணுவான்? அவனே இன்னைக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னான். கம்ப்ளைண்ட்டாக ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் வாங்கிக்கிட்டாங்க. அதுவே பெரிய விஷயம். இனிமேட்டு தான் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேப்பாவ. அந்த காலம் எப்போ வரும்னு தெரியலையே.
உண்மையாலுமே ராஜாவுக்கு நடக்கிறதெல்லாம் கொடுமை தான்.
நம்மளுக்கு புரியுது, பெத்த அம்மா அவளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உண்மையாலுமே இவ தான் பெத்தாளா?
ஏங்க அப்படி சொல்றிய?
என்னென்ன ரத்னம், புள்ள மேல கொஞ்சமாவது அக்கறை வேணும். இப்படியா இருப்பா ஒரு பொம்பளை? எனக்கு அவளை பத்தி பேசினாலே கடுப்பு தான் வருது. தயவு செஞ்சு செம்பாவை பத்தி என்கிட்ட பேசாத.
ஆமாம், எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க அவளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. அவளை பற்றி பேசுறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. நானே இவன் எப்போ வருவான், மாவு பாக்கெட் வாங்கிட்டு வரணும், வேற உங்களுக்கு சுட்டு கொடுக்கணுமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இனிமேட்டு நான் சொல்றேன் ரத்னம், நீ செம்பா கிட்ட ரொம்ப விஷயத்த ஷேர் பண்ணாம இரு. அதான் நம்மளுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது.
நான் எங்கெங்க சொல்கிறேன், நம்ம கரெக்டாக ஏதாவது பேசும்போது கரெக்ட் டைம்க்கு வந்து நின்றுறா. அவ கேட்கும்போது சொல்கிற மாதிரி ஆயிடுது. இதில் நான் என்ன பண்ணுறது?
அதுவும் சரிதான், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
மா,
வந்துட்டியாடா? உன்னைய தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்?
ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க? எல்லாம் நல்லா இருக்கான், இதுக்கு மேலே வெயிட் எல்லாம் போட வேணாம், நல்லா வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே குழந்தை பிறந்துருமா. நெக்ஸ்ட் வீக்கு புதன்கிழமை டேட்டு கொடுத்துருக்காங்கம்மா. அதுக்கு முன்னாடியே வலி வந்துட்டாலும் ஓகே தானா? வலி வரலனாலும் புதன்கிழமை வந்து அட்மிட் ஆக்க சொல்லியிருக்காங்க.
சரிடா கையில, இனிமே தான் நீ பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஆ சரிங்க அத்தை. அதான் இவர் என் கூடவே இருக்காரே, எனக்கு வேற என்ன பயம்? ஆ சரிம்மா. டேய்
ஆ என்னம்மா?
கையிலே அவங்க அம்மா வீட்டுக்கு கூட போகாம உனக்காக இங்கேயே இருக்கா. அவளை நீ தான் நல்லபடியா பார்த்துக்கணும் என்ன?
ஆ சரிம்மா.
அத்தை, நான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆ சரிம்மா. நான் பக்கத்து தெருவில் சிவா கடை இருக்குல்ல, அங்கே போய் மாவு பாக்கெட் ரெண்டு வாங்கிட்டு வாடா.
ஏம்மா, அந்த மாவு எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைம்மா.
உள்ளார உனக்கு வேற மாவு வச்சிருக்கேன்டா. அந்த மாவு பாக்கெட்டு எங்களுக்கு போதுமா? இல்லைன்னா நீ சாப்பாடு தான் வாங்கி தரணும்.
இல்லைம்மா, நான் மாவு பாக்கெட்டே வாங்கி தரேன்.
ஏங்க இவன் சரியான பிசினாரி பயலா இருக்கான். மாவு பாக்கெட் வாங்கிட்டு வாடானா வாங்கி தர முடியாதுன்னா, சரி மாவு தான் வாங்கி தரல சாப்பாடாவது வாங்கி தரனா உடனே மாவு பாக்கெட் வாங்க ஓடுறான். என்ன மாதிரி பயலோ தெரியலங்க.
எல்லாம் அவங்க அம்மா மாதிரி தான்.
என்ன நக்கலா?
பின்ன நீ இப்படித்தானே, எதுக்கு எடுத்தாலும் அவனே குறை சொல்ற.
பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒண்ணுன்னா உடனே ஓடியாந்துருவியலே. என்னைக்காவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இன்னமே உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசி யாரு கூடயே நாட்ட போறேன்? அதான் என் பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பப்பா இந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்று தினுசு தினுசாலப்பா இருக்கு.
ஜீவா, நீ எங்கடி இருக்க? நீ உசுரோட தான் இருக்கியா? இல்லை என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எத்தனை நாள் ஆச்சு நீ என்னை விட்டு போய்? ஒரு வாட்டி கூட என்னை திரும்பி வந்து பார்க்கணும்னு உனக்கு தோணலையா? இல்லை நான் உனக்கு அத்தை பெரிய கொடுமையை பண்ணிட்டேனா? ஏன்டி என்னை விட்டுட்டு போன? இப்ப எப்படி இருக்க? எங்கெல்லாமோ உன்னை தேடி அலைஞ்ச, நீ கிடைக்கவே இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் நீ இங்கிருந்து கிளம்பி இருக்க. நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்க மாதிரி நீ கண்டிப்பா என்னையே தான் நினைச்சிட்டு இருப்ப. அது எனக்கு நல்லா தெரியும்டி. அப்படி கஷ்டப்படுத்தி நீ எதுக்காக வேற இடத்துல உட்காந்துருக்கணும்? நீ என்கிட்டயே வந்துடலாம்ல. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன்டி. நீ இல்லாத இந்த வாழ்க்கைய இந்த ரூம்ல கூட என்னால இருக்க முடியல. உன்னோட நினைப்பு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகுது. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏன் ஜீவா, ஏன் நீ இப்படி பண்ண? கடைசியில என்னையே இந்த மாதிரி புலம்ப விட்டுட்டீல நீனு. ஏன்டி?
வேரில் நான் அழுதேன், என் பூவோ சோகம் உணரவில்லை. வேஷம் தரிக்கவில்லை, முன்னாளில் காதல் பழக்கமில்லை. உனக்கென்றே உயிர் கொண்டே, அதில் ஏதும் மாற்றமில்லை. பிரிவென்றால் உறவுண்டு, அதனாலே வாட்டமில்லை. மறைப்பதால் நீ மறைப்பதால் என் காதல் மாய்ந்து போகுமா?
ராஜா, நீ எப்படி இருக்க? நான் உன்னை விட்டுட்டு வந்த நாள்ல இருந்து உன்னைய தான்டா நினச்சிட்டு இருக்கேன். நீ என்னைய தேடுறன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்பெல்லாம் நான் உனக்கு கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ உன் கூட 100 வருஷம் நான் வாழணும்டா. இனிமே நான் உன்னைய விட்டு பிரியவே மாட்டேன். எனக்கு குணம் ஆயிடுச்சு ராஜா. இந்த சந்தோஷமான விஷயத்த உன்கிட்ட நான் எப்படி சொல்றது? என்கிட்ட ஃபோனும் இல்லை, எதுவும் இல்லை. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு கடவுள் மாதிரி வந்து உதவி பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒன்று மட்டும் புரியல, இவங்களும் உன் அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மா கூட பேசுறாங்கன்னா இவங்க எதுக்காக எனக்கு உதவி பண்ணணும்? சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியலடா. ஆனால் உன்னை தேடி சீக்கிரமா நான் வருவேன். நீ எனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும். உன்னை கஷ்டப்படுத்திருந்தா என்னை மன்னிச்சிருடா. I love யூடா. உன்னை கட்டி பிடிச்சி கத்தி உன்கிட்ட சொல்லணும்னு ஆசையா இருக்கு. நான் தான் தேவையில்லாம உன்னை விட்டுட்டு வந்துட்டேன். யாரோ ஒருத்தர் சொன்னதை நம்பி உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்டா. என்னை மன்னிச்சிருடா ராஜா, மன்னிச்சிரு.
உசுரே உசுரே அட நீதானடா, கனவா நனவா இங்கு நின்னாயடா.
காயோராதா நெஞ்சோ சேராதா காணோ நிழலிப்போ நெசமாகாதா.
உண்மையாலுமே இப்போதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் நினச்சதெல்லாம் நடக்குது. இதே சந்தோஷத்தோட என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்க்கணும். அதுவும் நான் செலக்ட் பண்ணணும். வேற யாரையும் இதில் விட்டுறவே கூடாது. இன்னமே தான் என் பையனோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. போயும் போயும் அந்த ஓடுகாலியை போய் கல்யாணம் பண்ணான். இப்போ என்னாச்சு? அவளால் ஒரு குழந்தை கூட பெற்று தர முடியாது. ஏன் புருஷன் எதுக்கு ஆசைப்படுவானோ அதை கூட அவளால் செஞ்சு தர முடியாது. ஒன்றும் இல்லாத ஜடத்தை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவன் வாழ்க்கையை எதுக்கு கெடுக்கணும்? ஒளிஞ்சது சனியே. இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. இவளுக்கு ஏன் பிள்ளை கேக்குதா? அதனால தான் கடவுளாக பார்த்து ஆப்பு வச்சிருக்காரு. தகுதி தராதரம் பார்த்து பழகிற வேணா. கோயில் எங்க, குப்பை தொட்டி எங்க? எவ்வளோ ஏணி வச்சாலும் ராஜாவுக்கும் ஜீவாவுக்கும் எட்டவே எட்டாது. சரி, வசதியில தான் கம்மி அப்படின்னு பார்த்தா குணத்துல அதை விட மோசமானவளா இருக்கா. அதுவும் குழந்தையும் பிறக்காது, ஒன்றும் இல்லை. அவ வெறும் ஜடம். ஜடத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாது என் மகன். இது தெரியுதா அவனுக்கு? ஏதோ அவ போட்ட மயக்கத்துல அப்படியே மயங்கி போய் கிடக்குறான். இன்னும் கொஞ்ச நாள்ல தெளிஞ்சிருவான். ஓடி போனவளை தேடி 2-3 நாள் ஜீவா ஜீவான்னு ஓடிக்கிட்டு இருந்தான். இப்போ அது அப்படியே குறைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 2 மாசத்துல டோட்டலாக அவ யாருன்னு தெரியாத அளவுக்கு மறந்து போயிடுவான். கண்டிப்பா ஒரு நல்ல அழகான பொண்ணா பார்த்து தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்புறமா என் பையன் சந்தோஷமா இருப்பான். குழந்தை குட்டியும் பிறக்கும். அக்கா, இதுக்கெல்லாம் நீ தானே காரணம். எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு இன்னும் நிறைய வைக்க போறேன் பாரு. நீ மாட்டிக்கிட்டு முடிக்க போற. இன்னமேட்டும் நேரத்தை கடத்தாம நான் சீக்கிரமா என் பையனுக்கு பெரிய இடத்துல ஒரு பொண்ணை பார்க்கணும். என் பையன் என்ன வாழவே ஆரம்பிக்கல. ஊரறிய கல்யாணம் தாலி பிரிச்சு கோக்கிறது வேற. தூ, எங்கேயாவது இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நடக்குமா? சே, எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ்மேன் ஒருத்தர் இருக்காரு. அவரோட பொண்ணும் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அழகா இருப்பா. அந்த பொண்ணையே எப்படியாவது பேசி முடிச்சிடணும். இல்லைன்னா இந்த பையன் மனசே மாற மாட்டான். ஒரு பொண்ணு இருந்த இடத்துல இன்னொரு பொண்ணு வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த பசங்க மாறிடுவாங்க. என் பையன் மட்டும் என்ன விதி விலக்கா என்ன? அந்த பொண்ணு வந்தா இவன் மாறுவான்னு நினைச்சா கண்டிப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும். என்ன ஏதுங்கிறத அவர்கிட்ட நேரடியாகவே போய் பேசிடலாம்.